சன் நியூஸ் நேரலை விவாதத்துல நேத்து ஒரு சங்கி நடந்து கொண்ட விதம் இருக்குல்ல, அவ்வளவு அருவருப்பு, அசிங்கம், அக்கிரமத்தோட உச்சம், அராஜகத்தோட உச்சம். ஒரு நேரலை விவாதத்திலேயே இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், இவ்வளவு ஊடகங்கள் இருக்கிற காலகட்டத்தில் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொன்னா, இவங்க வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி என்னவா நம்மளை பண்ணியிருப்பாங்க. நம்ம தாத்தாவையும் நம்ம அப்பா அம்மாவையும் நம்ம தாத்தா பாட்டியும் இவங்க என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு நேரலை விவாதத்திலேயே இவ்வளவு தைரியமா பேச முடியுதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி. அப்புறம் வானதி சீனிவாசனுடைய ஒரு வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்குது. அது ஒரு லீக்டு வீடியோ தான். லீக்டு வீடியோ நான் சொல்றது என்ன சொல்றது, கூட்டத்துல அவர் பேசிய உள்ளரங்கில் அவர் பேசிய ஒரு வீடியோ அது வந்து வெளியில இப்ப லீக் ஆயிடுச்சு. ஏங்க, ஒரு எம்எல்ஏ, ஒரு பெண், ஒரு எம்எல்ஏ கொஞ்சமும் பொறுப்பின்றி அநாகரிகமாக இப்படித்தான் நீங்க வந்து ஒரு பொது வெளியில செயல்படுவீங்களா? இத்தனை பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேரை கூட்டி வச்சுட்டு உங்களுடைய செயல்பாடு அப்படித்தான் இருக்கும்னா, நீங்க வந்து அரசியல் சாசன சட்டத்தின்படி பதவியேற்றீர்கள் அல்லவா? அந்த அரசியல் சாசன சட்டத்தின்படி நீங்கள் பதவியேற்றதையே நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க, மீறி இருக்கிறீர்கள். நான் சொல்றேன், என்னைய கேட்டா இவங்க எம்எல்ஏ பதவியே பறிக்கணும், அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடலாம். என்ன செய்கிறது தமிழ்நாடு போலீஸ் அப்படிங்கிற கேள்வி நான் சேர்த்து இங்க எழுப்புறேன். அதை பத்தி நம்ம விரிவாக இந்த வீடியோக்குள் பார்த்திருக்கிறோம். இரண்டு வீடியோ நம்ம கையில இருக்குது. வீடியோவையே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நிறைய போராட்டத்துக்கு மத்தியில களத்தில் நிற்கிறோம். சோ உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. ஆதரவு அப்படிங்கிறது உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் தமிழ் கேள்வியை வந்து பரிந்துரையுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று என்று சொல்லிவிட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு ஒண்ணு ஒன்றிய அரசு கொண்டு வந்துச்சு. இதை பத்தி தான் நேத்து முழுக்க பஞ்சாயத்து. சகோதரி வானதி சீனிவாசன் அவர்களும் அவ்வளவு கண்ணிய குறைவாக எல்லாரையும் கூட்டி வச்சு இதை பத்தி பேசுறாங்க. நேரலை விவாதத்துல வாசுதேவன் அப்படிங்கிற ஒரு பெரியவர் அவ்வளவு அருவருப்பா ஆபாசமாக இந்த விவாதத்தில் நடந்து கொள்கிறார். விவாதம் என்ன அப்படின்னா, விஸ்வகர்மா அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் இது வந்து விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர்கள், இங்க வந்து விஸ்வகர்மா சமூகத்தினர் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஸ்வகர்மா என்பது ஒரு குறிப்பிட்ட 5 சமூகங்களை உள்ளடக்கியது. நீங்க வந்து இந்த திட்டத்தின் கீழ் எல்லா சமூகங்களையும் உள்ளடக்கி எல்லா சமூகங்களும் இந்த திட்டத்தின் கீழ் இந்த பெயர்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எல்லோரும் இதன் கீழ் பயிற்சி எடுப்பவர்கள் எல்லோருமே விஸ்வகர்மாக்கள் அப்படின்னு சொல்வது எங்களுடைய சமூகத்தினுடைய உணர்வுகளை புண்படுத்துவதாக இருக்கிறதுன்னு சொல்லி அவங்க வந்து ஒன்றிய அரசை கண்டித்து மரியாதைக்குரிய ஒன்றிய நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவர்களை ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து அவங்க ஒரு போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் நடத்துறாங்க. இது பஞ்சாயத்து. இப்போ உடனே vanathi srinivasan அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த சமூகத்தினரெல்லாம் கூட்டி வைக்கிறாங்க. கூட்டி வச்சு அந்த சமூகத்துக்கு மத்தியில பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஒண்ணு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சங்கி வலதுசாரி வாசுதேவர், வயதில் பெரியவர், அவர் நேற்று சன் நியூஸ் நேரலை விவாதத்தில் இந்த பஞ்சாயத்து எடுக்கிறாங்க, இந்த பிரச்சனையை எடுக்கிறாங்க. இது வந்து குலக்கல்வியை மீண்டும், குலத்தொழிலை மீண்டும் திணிக்கக்கூடியது, அப்பா என்ன செஞ்சாரோ அதை தான் பையன் செய்யணும்னு சொல்லுது அப்படிங்கிறது விவாதம். விவாதத்துல ஒரு 18 வகையான தொழில்களை ஒன்றிய அரசு பட்டியலிட்டிருக்கிறது. இதுல இந்த விஸ்வகர்மா திட்டம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, 18 வகையான தொழில் செய்பவர்களை பட்டியலிட்டு இவங்களுக்கு நீங்க கடன் கொடுக்குறாங்க. யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்லூரி படிக்க போகக்கூடாது பையன், இப்ப 12th ஏதோ முடிச்சிட்டான்னு வைங்க, 18 வயது, நீ வந்து மேற்படிப்பு போகல அப்படின்னா நீ வந்து என்ன செய்யலாம்னா உங்களுடைய குலத்தொழிலே செய்யலாம். அப்பா தாத்தா என்ன செஞ்சாங்களோ அந்த தொழிலை செய்யலாம். இதுக்கு வந்து ஒன்றிய அரசு 1 லட்சம் ரூபாய் வட்டியோட தான் கடன் கொடுக்குது. நல்லா கேட்டுக்கங்க, சும்மா இனாமா கொடுக்கல, வட்டியோட கடனா கொடுக்குது. அதுக்கு அந்த இளைஞர்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பரம்பரையா அந்த தொழிலை அவங்க செய்யறாங்களாங்கிறத கிராமத்துல பஞ்சாயத்துல வந்து சர்டிபிகேட் வாங்கி கொடுக்கணும். பஞ்சாயத்து போர்டு தலைவர்கிட்ட. ஒரு நீங்க இது வரைக்கும் படிக்க போறதுக்கு நீங்க வந்து கம்யூனிட்டி சர்டிபிகேட் கேட்டிருப்பாங்க. ஒரு அரசு வேலைக்கு போனா கம்யூனிட்டி சர்டிபிகேட் கேட்பாங்க, ஏன்னா இடஒதுக்கீடு. நீங்க எங்கேயாவது வீடு கட்டுறதுக்கு லோன் கேட்டு போறீங்க, ஒரு கார் வாங்க லோன் கேட்டு போறீங்க, உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் கேட்பாங்களா? ஆனா இந்த லோனுக்கு கம்யூனிட்டி சர்டிபிகேட் கேட்கறாங்க. அப்படின்னா இது சாதியின் அடிப்படையில் சாதிய வாரியாக அப்பா என்ன தொழில் செஞ்சாரோ தாத்தா என்ன தொழில் செஞ்சாரோ பையனை அந்த தொழில் செய்ய வைக்கணுங்கிறதுக்காக கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம். இப்ப இதை பத்தி பேசும்போது 18 வகையான தொழிலை இதுல பட்டியலிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து மண்பானை செய்வது, கூடை முடைவது, சவர தொழில், சலவை தொழில், செருப்பு தைப்பது, இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாம் பட்டியலிடுறாங்க. இதெல்லாம் பரம்பரையா செய்யறவங்க அவங்க பிள்ளைங்க அந்த தொழிலை செஞ்சா 1 லட்சம் ரூபாய் நான் லோன் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஏங்க அந்த பிள்ளைங்க அதே தொழிலை செய்யணும்? அந்த பிள்ளைங்க படிச்சு ஒரு டாக்டர் ஆகட்டும், கலெக்டர் ஆகட்டும், டீச்சர் ஆகட்டும், ப்ரொஃபசர் ஆகட்டும், ஐஐடி போட்டும் வெளிநாடுகளுக்கு போகட்டும், அரசியல் ரீதியாக அவர்கள் முன்னேறட்டும்ங்கிறது சமூக நீதி பேசக்கூடியவருடைய பார்வை. இதை தமிழ்நாட்டுல நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜகவை தவிர அத்தனை கட்சிகளும் சேர்ந்து இதை சொல்லிட்டாங்க. பாஜகவை தவிர எல்லா கட்சியும், திமுக, அதிமுக எல்லா கட்சியுமே இந்த திட்டத்தை ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப திமுகவுக்கு எதிராக இவங்க வந்து அப்படிலாம் இல்லை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் விவாதம்ங்க. இந்த விவாதத்துல ஐயா நாஞ்சில் சம்பத் அவர்கள் ஒரு வாதம் வைக்கிறாரு. என்ன வைக்கிறாரு? இவங்க சாதியின் அடிப்படையில் தான் இதை செய்கிறார்கள். இப்ப நீங்க கைவினை பொருட்கள், கைவினை கலைஞர்கள் அல்லது கலைஞர்களை ஊக்கப்படுத்துவது அது மட்டும்தான் நோக்கம் அப்படின்னு சொன்னா, இப்ப ஒரு நாதஸ்வர கலைஞர் இருக்கிறார், நலிவடைந்த நாதஸ்வர கலைஞர் அப்படின்னா அவருக்கு இவங்க லோன் கொடுப்பாங்களா? ஒரு புல்லாங்குழல் இசைக்கக்கூடிய ஒரு இசை கலைஞர் இருக்கிறார், அவர்களுக்கு இவர்கள் லோன் கொடுப்பார்களா?
அப்படின்னு அவர் வந்து பேசுறாருங்க. பேசுகின்ற பொழுது தமிழ் வாசிக்கக்கூடிய கலைஞர்கள் இதெல்லாம் அவர் சொல்றாரு. இவர் நாஞ்சில் சம்பத் தன்னுடைய கருத்துக்களை சொல்லி முடித்த பிறகு நிறைவு பார்வைய நெறியாளர் கேட்கிறார். நீங்க வந்து இந்த வாசுதேவன்கிற பெரியவர் சொல்றாரு, நாஞ்சில் சம்பத் பேசுகின்ற பொழுது மேளம் இசைக்கக்கூடிய கலைஞர்களை பற்றி பேசினார். எனக்கு மேளம் அடிப்பவர்கள் என்று சொன்னவுடன் எனக்கு கருணாநிதி நினைவுக்கு வந்தார் அப்படின்னு அந்த பெரியவர் பேசுகிறார் என்று சொன்னால், நான் கேட்கிறேன், வயதுல அதனால மட்டும்தான் பெரியவர், மனதளவில் மிக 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 சிறியவர். ஏங்க எவ்வளவு வக்கரம் நிறைந்த வார்த்தை பாருங்க. மேளம் அடிப்பவர்கள் சொன்னோம்னா நான் வந்து எனக்கு கலைஞர் ஞாபகத்துக்கு வந்தார், கருணாநிதி ஞாபகத்துக்கு வந்தார்னு சொல்றாருன்னா தப்பு இல்லை, தப்பே இல்லைங்கிற. எஸ், அவருடைய முன்னோர்கள் இசை குடும்பம், இசை கலைஞர்கள் என்பதை அவங்களே தைரியமா அவர்களே சொல்லிவிட்டார்கள். ஏன்னா எந்த தொழிலும் இழிவானது அல்ல. இசைக்கலைஞர்கள் என்று சொல்வதில் கலைஞரோ அவருடைய குடும்பத்தினரோ ஒருபோதும் என்ன செஞ்சதில்லை. ஆனா நீ அதை இழிவாக நினைத்து நீ வந்து அதை வந்து கொச்சைப்படுத்தணுங்கிற நோக்கத்துல நீ வந்து அப்படி சொல்ற போற போக்கு இருக்குல்ல, சொல்லிட்டு எனக்கு அவரு கலைஞர் தான் நினைவுக்கு வந்தார் என்று சொன்ன வரைக்கும் எனக்கு கோபம் இல்லை. அடுத்தது ஒரு வார்த்தை வைக்கிறாரு. என்ன வார்த்தைன்னா, அவரு அந்த குடும்ப தொழிலையே செய்ய வேண்டியதுதானேன்னு ஒரு கேள்வி அந்த ஆள் கேட்கிறாருங்க சங்கி அப்படின்னு சொன்னா. நீங்க அதை பாருங்க, நீங்க அந்த வீடியோ பிட்ட பாருங்க, நீங்க பீசமுள்ள பாருங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
நாஞ்சில் சம்பத் கூட சொல்லிட்டு இருந்தாரு, மேளம் தட்டுபவர்கள் அப்படின்னாரு. எனக்கு உடனே கருணாநிதி தான் ஞாபகம் வந்தது. அவர் எதுக்கு அதே தொழில் செஞ்சிருக்கலாமே அப்படின்னு நாங்கள் சொல்லக்கூடாதான்.
வரும் வந்தா தான் நீங்க வாசுதேவன்.
இப்போ அது நாகராஜ் ஒரு விஷயம் சொன்னார்.
எவ்வளவு ஜாதி உணர்வு உங்களுக்கு இருந்தா இதை பேசுவீங்க திரு வாசுதேவன்?
நாகராஜ் வந்து புள்ளி விவரங்கள் திரட்டுகிறதா சொன்னார். நாகராஜ் புள்ளி விவரங்கள் திரட்டுறதா சொன்னார்.
எவ்வளவு ஜாதி வெறி உங்க உள்ளத்துல ஆழமா இருந்தா இதை பேசுவீங்க?
அந்த புள்ளி விவரங்கள் திரட்டுறதுக்கு மெயின் காரணமே இந்த 66, இந்த 60 வருஷம் திராவிட ஆட்சியில்.
நன்றிங்க. இதுக்கு மேல நீங்க பேச வேணாம். திரு திருமுருகன்.
பாத்துட்டீங்களா எவ்வளவு வக்கரம் பாத்தீங்களா, எவ்வளவு வன்மம் பாத்தீங்களா? அதாவது என்ன சொல்றாரு, அவர் அந்த தொழிலே செய்ய வேண்டியதானே, ஏன் அரசியலுக்கு வந்தார்னு சொன்னா, மரியாதை கொடுத்து, வயதுக்கு மரியாதை கொடுத்து நான் பேசிட்டு இருக்கிறேன். அவர் எத்தனை வயதுல எழுத தொடங்கினார்? அவர் எழுத்துல ஒரு 100ல 1 பங்கு அவர் எழுதிய பக்கங்கள் எவ்வளவு தெரியுமா? அதுல 1000ல 1 உங்களுக்கு தெரியுமா? இந்த பெரியவருக்கு ஒரு 10 திருக்குறளை மனப்பாடம் பண்ணி தப்பு இல்லாம சொல்ல தெரியுமா? தொல்காப்பியம் என்னன்னு தெரியுமா? தொல்காப்பிய சூத்திரங்களை படித்திருக்கிறீர்களா? கலைஞர் இத்தனையையும் கற்றவர், தொல்காப்பிய பூங்கா தந்தவர். அப்ப இன்னமும் நீங்க அவரை என்னவா தான் பாப்பீங்க அப்படின்னா, மேல இருந்துட்டு இந்த சாதியெல்லாம் குறைந்த சாதி, இந்த சாதியெல்லாம் தாழ்ந்த சாதி, இந்த சாதியெல்லாம் இந்த சாதி, இந்த சாதியெல்லாம் இந்த சாதின்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய சீல்படித்த சிந்தனைகளில் இருந்து வரக்கூடிய கேள்வி, அவர் அவருடைய குலத்தொழிலே செய்ய வேண்டியதானே, ஏன் வந்து இங்க வந்தாரு அப்படின்னு கேட்கிற கேள்வி எவ்வளவு அக்கிரமமான கேள்வி. அப்ப இந்த கேள்வி எல்லாருக்கும் பொறுத்துங்க. நரேந்திர தாமோதரதாஸ் தாத்தா என்னவா இருந்தாரு? நிர்மலா சீதாராமனுடைய பாட்டனார் என்னவா இருந்தாரு?
அந்த கேள்வியை யார் கேட்கிறா? வன்னியரசு நேற்று விவாதத்துல கேட்கிறார். வன்னியரசு இந்த விவாதத்துல இருக்கிறார். வன்னியரசு என்ன கேட்கிறாரு? வேதங்களின்படி, சாஸ்திரங்களின்படி, புராணங்களின்படி பெண்கள் என்ன செய்யக்கூடாது? அதிகாரத்துக்கு வரலாமா? இல்ல. நிர்மலா சீதாராமன் ஏன் அதிகாரத்துக்கு வந்தார்? பார்ப்பனர்கள் கடல் கடந்து போகவே கூடாது. இன்னைக்கு பார்ப்பனர்கள் கடல் கடந்து செல்லாமல் இருக்கிறீர்களா அப்படிங்கிற கேள்வியை வன்னியரசு நேற்று விவாதத்துல எழுப்புறார். அப்ப இவர்களுக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு நியாயம்னு பேசக்கூடிய இந்த போக்கு இருக்குல்ல, இது எவ்வளவு வன்மையாக கண்டிக்கத்தக்க போக்கு. ஏன் இவ்வளவு கோபம் வருது அப்படின்னா, தமிழ்நாடு மட்டும்தான் தெளிவா ஒண்ணு சொல்லிச்சு, மீண்டும் குலக்கல்வியை கொண்டு வரக்கூடிய முயற்சி இந்த விஸ்வகர்மா திட்டம். எப்படி அப்படின்னா, வானதி சீனிவாசன் பேசுறாங்க. வானதி சீனிவாசன் பேசுனது நான் உங்களுக்கு காட்டுறேன் உதாரணத்துக்கு. அதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆதாரத்தையும் நான் அடுத்து உங்களுக்கு காட்டுறேன், ஸ்கிரீன்ல காட்டுறேன், நீங்க பாருங்க. இது வந்து இந்திய நாட்டினுடைய பிரதமர் அவர் அறிவித்தவுடன் அவருடைய அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல பக்கத்துல போட்டிருக்குது. என்ன போட்டிருக்குது கவனிங்க. PM Modi announces Vishwakarma Yojana to benefit individuals skilled in traditional craftsmanship. Individual skilled, தனித்திறமை, இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும்னா அந்த திறமை மாறிக்கிட்டே இருக்கும். அடுத்த வரி ஏன் வருது? ட்ரெடிஷனல். ட்ரெடிஷனல் என்னது? பாரம்பரியமாக. அந்த வார்த்தை ஏன் வருது? சரி, இது யாருக்கு அப்படின்னா அடுத்த வார்த்தை போட்டிருக்காங்க அதுலயே. In the days to come, we will launch a scheme on the occasion of Vishwakarma Jayanti, benefiting individuals skilled in traditional craftsmanship, particularly from the OBC community. அது ஏன் particularly in the OBC community? ஏன் இதுல அப்பர் காஸ்ட் வரல? ட்ரெடிஷனல் ஒர்க்குக்குள்ள அவங்க வரமாட்டாங்களா சார்? கோயிலில் பூஜை செய்யக்கூடிய ஒருவர், அவர் புள்ள பூஜை மட்டும் தான் பண்ணணும். 18 வயசு ஆனவொடனே அவனுக்கு 1 லட்ச ரூபாய் லோனை கொடுத்து பூஜை பண்ணதுக்கு அனுப்பி விடுங்க. அவன் என்ன செய்யக்கூடாது? ஐஏஎஸ் ஆவோ ஐபிஎஸ் ஆகக்கூடாது. போட தயாரா? சட்டம் போட தயாரா? அப்ப செருப்பு தைப்பவரின் மகன் செருப்பு தான் தைக்கணும்னு சொல்றீங்க. அவனை மாதம் 1000 ரூபாய் நான் தரேன், நீ மேல வந்து படின்னு சொல்லுது திராவிடம். இல்ல 1 லட்ச ரூபாய் நான் லோனா தரேன், அதுவும் லோனா தான் கொடுக்காங்க, இனாமா கொடுக்கல, லோனா தரேன், நீ படிக்க வேண்டாம், உங்க அப்பா தொழிலே செய்யுங்கிறீங்க, உங்க தாத்தா தொழிலே செய்யுங்கிறீங்க. அவங்க தாத்தாவும் உங்க அப்பாவும் அந்த தொழில் தான் செய்தார்களா என்பதை நீ பஞ்சாயத்து போர்டுல போய் சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்குறீங்க. நீ அந்த சாதியை சேர்ந்தவன் தானா என்பதை நீ சர்டிபிகேட் வாங்கிட்டு வாங்குறீங்க. இதுக்கு பேர் என்ன சார்? இத கேள்வி கேட்டா சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள் இதை எப்படி திசை திருப்புறாங்கன்னா, எவ்வளவு வன்மம் பாருங்க, எவ்வளவு ஆபத்து பாருங்க இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினர் தமிழ்நாட்டிற்கு. வானதி சீனிவாசன் அவர்கள் விஸ்வகர்மா உள்ளிட்ட சமூகத்தினரை அழைத்து அவர் ஒரு உள்ளரங்க கூட்டத்தில் பேசுகிறார். மரியாதைக்குரிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசக்கூடிய பேச்சா அது?
சகோதரி vanathi srinivasan என்ன சொல்றாங்க? விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் அப்பா செய்த தொழிலை பையன் செய்யக்கூடாது, குலத்தொழிலை செய்யக்கூடாது என்று திமுக எதிர்க்கிறது எனில் விஸ்வகர்மா சமூகத்தைச் சேர்ந்த பொற்கொள்ளர்கள், தங்க நகை செய்யக்கூடிய தோழர்கள், சகோதரர்கள், தொழிலாளர்கள், உங்கள் பிள்ளைகள் தங்க நகையே செய்யக்கூடாது என்று திமுக சொல்லுகிறதுன்னு அப்படியே அதை மடைமாற்றி திசை மாற்றி, நீங்க அந்த வீடியோ பாருங்க, வீடியோ பாருங்க, ஃபுல் வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன்.
எல்லாரும் பணத்தை வாங்கி தொழில் பண்ணி முன்னேறி போயிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க தமிழ்நாட்டுல பிறந்த ஒரே காரணத்தால இன்னைக்கு அந்த தமிழ்நாட்டுல அந்த திட்டத்தை இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு அமல்படுத்தாம இருக்கு. என்ன சொல்றாங்க? குலத்தொழில். என்ன சொல்றாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க குலத்தொழிலை நாங்க பண்ண விட மாட்டோம், இந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. குலத்தொழிலை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னா அப்ப விஸ்வகர்மா சமுதாயத்தோட மக்களை நீங்க முடிவு. நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை பேசுறீங்களோ, நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை குறைக்க கூடாதுன்னு பேசுறீங்களோ, இந்த சமுதாயத்துக்கு பெருமையே கிடையாதுயான ஒருத்தன் சொல்லி இருக்கான். உங்களை கேள்வி கேட்கறதுக்கு உங்களால முடியல.
எப்படி மடைமாற்றுகிறார் பாத்தீங்களா? எப்படி திமுக வந்து நீங்க செய்ய எங்க சொல்லிச்சு, யார சொல்லிச்சு? அப்படி கட்டாயம் அதைத்தான் செய்யன்னு நீ சொல்லாதேன்னு சொல்றோம். ஒரு தங்க நகை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளியினுடைய மகன் ஒரு இசை கலைஞராக மியூசிக்ல இளையராஜா மாதிரி ஏஆர் ரஹ்மான் மாதிரி பெரிய ஆளா வரணும்னு ஆசைப்பட்டா அதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. ஒரு தங்க நகை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளியினுடைய மகன் ஐஏஎஸ் ஆகணுங்கிறதான் ஏன் அப்படின்னா ஐஏஎஸ் ஆகிறதுக்கான வழிவாய்ப்புகளை செய்து கொடுங்க. அல்லது அவர் இந்த தொழில் தான் எனக்கு பிடித்திருக்கிறது என்று சொன்னால் அந்த தொழிலே அவர் தொடரட்டும். யாரும் இங்க வந்து இதைத்தான். ஆனா கொஞ்சம் அவர் படிப்புல ஒரு சுணக்கம் காட்டுறான் ஒரு இளைஞன் அப்படின்னா உடனே நீ போய் அதிலே இருந்து சொல்லி அவனை முடைக்கிறாதீங்க. பரவாயில்ல வா, இன்னொரு வாய்ப்பு தரேன், படி, உனக்கு படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு ஆசை இருந்தா நீ வான்னு கூப்பிடணும். வேண்டாம் வேண்டாம் உனக்கு படிப்பு வராது, நீ அதையே செய்யுன்னு சொல்றீங்க. நீங்க எவ்வளவு வன்மமா திசை மாற்றி திசை திருப்பி அப்படின்னா நான் என்ன கேக்குறேன், நீங்க இன்னைக்கு தங்க நகை தொழில் இவ்வளவு நலிவடைந்து போய் பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக அழகாக அந்த தங்க நகை தொழிலில் ஈடுபட்டு வந்த தோழர்கள் இன்னைக்கு இன்னல்களுக்கு உள்ளானதற்கு காரணம் இந்த தொழில் கார்பரேட்டுகளின் கையில் இன்றைக்கு சிக்கி இருக்கிறது. இதுக்கு ஒன்றிய அரசுக்கு இதுக்கு பொறுப்பே இல்லையா? நீங்க அதுக்கு எவ்வளவு வரி விதிச்சிருக்கிறீங்க? GST எவ்வளவு விதிச்சிருக்கிறீங்க? தங்கத்தின் மீதான இறக்குமதி வரியை அதிகப்படுத்தியது யார்? நீங்க இவங்களுக்கு ஒரு எந்த தொழிலா இருக்கட்டும், not only தங்க நகை செய்வது, எந்த தொழிலா இருக்கட்டும், நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க?
இவங்களுக்கு 1 லட்ச ரூபாய் கடன் கொடுக்குறீங்கல்ல, 1 லட்சம் ரூபாயை வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? 1 லட்சம் ரூபாய் வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? அப்ப நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க, என்னன்னா இந்த 1 லட்சம் ரூபாவை வைத்து, இந்த 1 லட்சம் ரூபாயை வைத்து தொழில் செய்யக்கூடிய அளவிற்கு கூட வாய்ப்பில்லாத நலிவடைந்த தோழர்கள், தொழிலாளர்கள், அவர்களுக்கு உதவி செய்வது அப்படிங்கிறது அவங்க நோக்கம்னா, 1 லட்சம் ரூபாய் கூட இல்லாத அளவுக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னு அர்த்தம், கஷ்டப்படுறாங்கன்னு அர்த்தம். கரெக்டா? அப்ப அவங்க மிக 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 ஏழைகள் அர்த்தம். அப்ப அந்த மிக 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 ஏழைகளுக்கு நீங்க பொருளாதார அடிப்படையிலான இடஒதுக்கீடு ஒண்ணு கொடுக்குறீங்களா, 10%, அதுல இவங்களை கொண்டு வாங்க, கொண்டு வந்துருங்க. கொண்டு வரீங்களா? அது ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க? அதுல உயர் சாதியினரை மட்டும் ஏன் வச்சிருக்கிறீங்க? இவங்க தானே அப்ப ஏழைகள் உள்ளபடியே, இவங்களே அங்க கொண்டு வரல. சரி, 1 லட்சம் ரூபாய் ஏன் கடன் கொடுக்குறீங்க? கொடுக்கறதே கொடுக்குறீங்க, ஒரு 1 கோடி ரூபாய் கொடுங்க. ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியினுடைய மகன் ஒரு பெரிய செருப்பு கடை வைக்கட்டும், கொடுங்க 1 கோடி ரூபாய். அது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அதானிக்கு மட்டும் அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க? ஒரு நகை தொழிலாளியினுடைய மகன், நகை செய்யக்கூடிய தொழிலாளியினுடைய மகனுக்கு 1 கோடி ரூபாய் லோன் கொடுங்க. அவர் நல்ல ஒரு நகை கடை வைக்கட்டும், ஏசி ஷோரூம், அதுக்கு மானியம் கொடுங்க, குறைந்தபட்ச வட்டி கொடுங்க, மிக மிக குறைந்தபட்ச வட்டி கொடுங்க. அவரால் ஒருவேளை அந்த கடனை கட்ட முடியலன்னா அந்த கடனை தள்ளுபடி பண்ணுங்க. தயாரா? அதானிக்கு லோன் கொடுத்து தள்ளுபடி பண்றீங்க. 1 லட்சம் ரூபாய் லோனை கொடுத்து அவனை படிக்க விடாத நீங்க வந்து உங்க அப்பா தொழிலை செய், உன் தாத்தா தொழிலை செய்யு வீட்டுக்குள்ள உட்காத்தி வச்சுக்கிட்டு உயர் சாதி இந்துக்களுக்கு ஏழைகள்னு சொல்லி அவங்களுக்கு 10 விழுக்காடு இடஒதுக்கீட்டையும் கொடுத்து எல்லா விதமான லோனை கொடுத்து அந்த லோனை தள்ளுபடி பண்ணி நீங்க வந்து எல்லாத்தையும் அங்க கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. இவன் படிக்க வரக்கூடாது. கேட்டா சாதியை தூண்டி விட்டு சாதிகளுக்கு எதிராக மோதலை ஏற்படுத்தி சமூக சீர்குலைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சதி திட்டத்தை ஒரு எம்எல்ஏவே செய்வார். இதெல்லாம் இதை பத்தி விவாதத்துல வந்து ஒருத்தர் என்ன செய்வாரு, 5 முறை இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தவர், தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தவர், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர், இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவில் வளர்ச்சியடைந்த மாநிலமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கான விதையை இட்டு வளர்த்து விருட்சமாக்கி வேலி போட்டு பாதுகாத்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞரை நீங்க வந்து சாதியின் பெயரால் நீங்க வந்து பரம்பரை தொழிலே செய்யுங்கன்னு நீங்க ஒரு விவாதத்துல வெளிப்படையா பேசுவீங்கன்னு சொன்னா அப்ப இவங்களெல்லாம் என்ன சொல்றது நீங்க சொல்லுங்க. இவ்வளவு எதிர்ப்பு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில், பெரியார் பிறந்த மண்ணில், அயோத்திதாசர் பண்டிதர் பிறந்த மண்ணில், எங்கள் ஐயா வைகுண்டர் அவதரித்த இந்த தமிழ்நாட்டில் நீங்க வந்து இவ்வளவு விழிப்புணர்வு இருக்கக்கூடிய மக்களிடமே நீங்க இந்த 2024 இவ்வளவு பேசுவீங்கன்னா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதரர்களை நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ்நாட்டு மக்கள்.
எனவே இந்த பாஜக எவ்வளவு ஆபத்தான சக்தி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு கரிசனமா இருக்கிறவங்க தமிழ்நாட்டுக்கு நிதி கேட்டா தர மறுக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுத்தா இவங்களுக்கு தமிழ்நாட்டுல பிள்ளைங்க படிக்கிறதுக்கு இன்னும் பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நிப்பாட்டி வச்சிருக்கிறீங்க, தர மறுக்கிறீங்க. இப்ப எவ்வளவு தூரம் இன்றைக்கு வந்து இந்த பாஜக ஒரு சாதிய ரீதியிலான மோதலை ஏற்படுத்துவதற்கு சதி செய்கிறது என்பதற்கு இந்த வீடியோக்கள் எல்லாம் சான்று. நம்ம ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டம் இது. எனவே நண்பர்களே, தோழர்களே, வானதி சீனிவாசன் அவர்கள் சாதிய மோதலை தூண்டக்கூடிய விதத்தில் இந்த கருத்தை திரித்து மக்களிடம் தவறான புரிதலை ஏற்படுத்தி சாதிய ரீதியிலான பிளவை ஏற்படுத்துவதற்கு செய்த சதியை வன்மையாக கண்டிக்கிறேன். அவர் அரசியல் சாசன சட்டத்தின்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார் அல்லவா, அதையே மீறி இருக்கிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே மாதிரி பொது விவாதங்களில், ஊடக விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடிய சகோதரர்கள், தோழர்கள் மாற்று கருத்தை வைங்க, ஆனா கண்ணியமா வைங்க, நிதானமா வைங்க. தனிநபர் தாக்குதல், அநாகரிகமான பேச்சுக்கள், சாதிய ரீதியிலான வன்மங்களை வெளிப்படுத்துவதை தவிருங்கள், அது நல்லதல்ல. விவாதங்களுக்கு யாரை அழைக்கணும் அப்படிங்கிற புரிதலும் தெளிவும் விவாதங்களை நடத்தக்கூடிய தோழர்கள், நண்பர்கள், நீங்க அவர்களும் என்ன செய்யணும், யாரை வந்து பயன்படுத்திக்கிறது. நீங்க வந்து இந்த மாதிரி ஒருத்தரை நேத்து பேசினார்ல, வாந்தி எடுத்த மாதிரி ஒருத்தரை கொண்டு வந்து வச்சீங்கன்னா அவர் வாந்தி தான் எடுப்பார். ஐயோ அப்புறம் வாந்தி எடுத்துட்டாருன்னு கவலைப்பட்டு பயன் இல்லை. ஏற்கனவே வாந்தி எடுத்த பல பேரை நம்ம திருப்பி திருப்பி என்ன செஞ்சுட்டு இருக்கோம், கூட்டு வாந்தி எடுக்க தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல அவர்களையெல்லாம் புறக்கணிப்பதில் என்ன அச்சமா என்ன தயக்கம் இருக்கு எனக்கு தெரியல. எதற்கு? கண்ணியமான பேச்சாளர்களை அழைத்து கண்ணியமான ஒரு விவாதங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய பொறுப்பு மூத்த ஊடகவியலாளர்களுக்கும் தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கும் இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.